வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். வேளாண் துறையில் நவீன தொழில்நுட்பங்களை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டியது அவசியம் என மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். பள்ளி இடைநிற்றல் இன்றி மாணவர்கள் தொடர்ந்து படிப்பதில் தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்வதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. குடும்ப அட்டைகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் புதிய நியாய விலைக் கடைகளை திறக்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் கடந்த மூன்றரை ஆண்டுகளில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பேட் செய்து வருகிறது. இனி விரிவான செய்திகள். வேளாண் துறையில் நவீன தொழில்நுட்பங்களை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டியது அவசியம் என மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் அஹில்யா நகரில் விவசாயிகளுடன் கலந்துரையாடிய அவர், வேளாண் உற்பத்தியை அதிகரிக்கவும் விவசாயிகளின் வருவாயை உயர்த்தவும் மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக தெரிவித்தார். கடந்த ஆண்டில் முன்னூறு புதிய பயிர் வகைகள் தொடர்பான ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். உர மானியத்திற்காக அரசு கணிசமான நிதியை ஒதுக்கியுள்ளது என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். சணல் மற்றும் சணல் சார்ந்த விவசாயத்தை ஊக்குவிக்க மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார். கொல்கத்தாவில் உள்ள சணல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், சணல் கொள்முதல் விலையை அரசு உயர்த்தியுள்ளது என்றார். பதினான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சணல் பைகளை கொள்முதல் செய்யவும் அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது என்று அவர் தெரிவித்தார். அரசின் இதுபோன்ற நடவடிக்கைகளால் சணல் விவசாயிகளின் வருமானம் அதிகரிக்கும் என்றும் அதனால் சணல் தொழில் மேலும் வளர்ச்சியடையும் என்றும் திரு கிரிராஜ் சிங் கூறினார். பள்ளி இடைநிற்றல் இன்றி மாணவர்கள் தொடர்ந்து படிப்பதில் தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்வதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. நடுநிலைக் கல்வியை நிறைவு செய்யும் மாணவர்களின் விகிதம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் தொன்னூற்று ஒன்பது சதவீதமாக இருந்ததாகவும் தற்போது நூறு சதவீதமாக உயர்ந்துள்ளதாகவும் அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல்நிலைப் படிப்பை நிறைவு செய்யும் மாணவர்களின் விகிதம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் எண்பத்தொன்று புள்ளி மூன்று சதவீதமாக இருந்தது என்றும் தற்போது எண்பத்து ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதமாக உயர்ந்துள்ளது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குடும்ப அட்டைகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் புதிய நியாய விலைக் கடைகளை திறக்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி அறிவுறுத்தியுள்ளார்.
பொங்கல் பரிசு தொகுப்பை பொது விநியோக அங்காடிகள் மூலம் தடையின்றி வழங்குவது குறித்த ஆய்வுக் கூட்டம் சென்னையில் நேற்று நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அவர், பொருட்களின் இருப்பை கண்காணித்து குறித்த காலத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு அனைத்து பொருட்களும் விநியோகம் செய்யப்படுவதை உறுதி செய்யுமாறும் அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார். பொது விநியோக திட்டப் பொருட்களின் கடத்தலை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறும் அதிகாரிகளுக்கு அவர் அறிவுறுத்தினார். இதனிடையே பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன்கள் விநியோகம் இன்று முதல் தொடங்குகிறது. ரேஷன் கடை ஊழியர்கள் மூலம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு டோக்கன்கள் வீடு வீடாகச் சென்று விநியோகிக்கப்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கடந்த மூன்றரை ஆண்டுகளில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் அறிக்கையின் அடிப்படையில் இது தெரியவந்துள்ளதாக கூறினார். மாநில குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக செயல்படாமல் உள்ளது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். பல குற்றங்களில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதற்கே காவல்துறை மறுப்பதாக அவர் கூறினார். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக பிஜேபி தொடர்ந்து குரல் எழுப்பும் என்றும் அவர் தெரிவித்தார். குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசுத் தொகையை மாநில அரசு வழங்க வேண்டும் எனவும் திரு அண்ணாமலை வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது விண்வெளித்துறையில் சாதனை படைக்கும் இந்தியா. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிரதமரின் விபத்து காப்பீட்டுத் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் நடப்பு நிதியாண்டில் காஞ்சிபுரம் கோட்டத்தில் ஏழாயிரம் பயனாளிகள் இணைந்துள்ளதாக அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் திரு அருள்தாஸ் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களால் இந்திய அஞ்சல் துறை மூலம் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி மூலமாக இணைந்து பல்வேறு காப்பீட்டு நிறுவனங்களுடன் சேர்ந்து விபத்து காப்பீடு திட்டத்தை பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறது. அந்த வகையில காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்டத்தில் கடந்த ஒன்பது மாதங்களில் இந்த நிதியாண்டில் ஏறத்தாழ ஏழாயிரம் பயனாளிகள் இந்த திட்டத்தில் சேர்ந்துள்ளார்கள். மேலும் இந்த திட்டத்திற்கு மக்களிடம் அதிக வரவேற்பு இருக்கிறது. அதிகமான மக்கள் இதை வந்து விரும்பி திட்டத்தில் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த திட்டத்தில் சேர விரும்புபவர்கள் அருகில் உள்ள அஞ்சலகங்களையோ அல்லது தங்கள் இல்லம் தேடி வரும் தபால்காரரையோ சந்தித்து இந்த திட்டத்தில் சேர்ந்து கொள்ளலாம். வாடிக்கையாளருக்கு என்ன தேவையோ அவருடைய தேவை, அவருடைய திருப்தி அறிந்து செயல்பட்டு வரும் இந்திய அஞ்சல் துறை மூலம் கொடுத்து வரப்படுகின்ற இந்த நல்ல திட்டத்திலே அனைவரும் சேர்ந்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இத்திட்டம் தமக்கு பெரிதும் பயனளித்ததாக பயனாளி ஒருவர் கூறினார்.
என் பேரு ஆதிரா. நான் போஸ்ட் ஆஃபீஸ்ல ஐபிபிபில பாலிசி சேர்ந்திருந்தேன். ஐநூத்தி இருபது ரூபாய் கொடுத்து சேர்ந்திருந்தேன் இன்சூரன்ஸ் பாலிசி. சமீபத்துல எனக்கு விபத்து உள்ளானதுல அறுவை சிகிச்சைக்கு அறுபதாயிரம் செலவாயினது. அதுக்கு வந்து எனக்கு போஸ்ட் ஆஃபீஸ்ல கிளைமா வந்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கிடைச்சது. இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப மிகவும் பயனுள்ளதாக இருக்கு. நன்றி.
மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக திறக்கப்படும் நீரின் அளவு பத்தாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் மின் உற்பத்தியும் தொடங்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
டெல்டா பாசனத்தின் ஜீவ நாடியாக திகழும் மேட்டூர் அணை கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு அதன் முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை எட்டியது. மேட்டூர் அணை நீர்மட்டம் நூற்றி இருபது அடியாக கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக நீடித்து வரும் நிலையில் டெல்டா பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு நேற்று மாலை ஐந்தாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்பட்டது. இந்த அளவு நேற்று இரவு எட்டு மணி முதல் பத்தாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் நீர் சுரங்க மின் நிலையம் மற்றும் அணை மின் நிலையம் வழியாக திறக்கப்பட்டுள்ளதால் மின் உற்பத்தியும் தொடங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. டெல்டா பாசன நீர் தேவைக்காக மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. டெல்டா பாசன விவசாயிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
இருவரிச் செய்திகள். இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவர் ஹசம் ஷவான் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. புலம்பெயர் மக்களின் நலனுக்காக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து தில்லியில் மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் திரு வீரேந்திரகுமார் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. ஆந்திர மாநிலம் ஒய் எஸ் ஆர் கடப்பா மாவட்டத்தில் மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்து மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். தமிழக முதலமைச்சரின் நீர்நிலை பாதுகாவலர்கள் விருதுக்கு இம்மாதம் பதினேழாம் தேதி வரை இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என மாநில அரசு தெரிவித்துள்ளது. தருமபுரி மாவட்டம் சின்னாறு நீர்த்தேக்கத்திலிருந்து இன்று முதல் நூற்று நாற்பது நாட்களுக்கு பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்படும் என நீர்வளத்துறை கூறியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தில் மாடுகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி போடும் பணி இன்று முதல் இருபத்தோரு நாட்கள் நடைபெறவுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு இளம் பகவத் கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் காடச்சநல்லூர், கொக்கராயன்பேட்டை மற்றும் ஆலாம்பாளையம் பகுதிகளில் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் திருமதி உமா ஆய்வு மேற்கொண்டார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வரும் ஊழியர்களும் பொதுமக்களும் பயன்பெறும் வகையில் பிரத்யேக வாகன நிறுத்துமிடங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு பிரபு சங்கர் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை பகுதியில் அச்சுறுத்தி வந்த சிறுத்தை புலி வனத்துறையினரால் கூண்டு வைத்து பிடிக்கப்பட்டு கர்நாடக மாநில எல்லையில் உள்ள அடர்ந்த வனப்பகுதிக்குள் விடப்பட்டது. விளையாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சிட்னியில் நடைபெற்று வரும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்து வரும் இந்தியா சற்றுமுன் வரை இரண்டு விக்கெட் இழப்பிற்கு ஐம்பத்தாறு ரன் எடுத்துள்ளது. ஐந்து போட்டிகளை கொண்ட இத்தொடரில் ஆஸ்திரேலியா இரண்டுக்கு ஒன்று என்ற ஆட்டக்கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. I S L கால்பந்து போட்டியின் நேற்றைய ஆட்டத்தில் மோகன் பகான் அணி ஹைதராபாத் அணியை வென்றது. கொல்கத்தாவில் நடைபெற்ற இப்போட்டியில் மோகன் பகான் அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. குவஹாட்டியில் இன்று நடைபெறும் போட்டியில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி முகமதன் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வேளாண் துறையில் நவீன தொழில்நுட்பங்களை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டியது அவசியம் என மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். பள்ளி இடைநிற்றல் இன்றி மாணவர்கள் தொடர்ந்து படிப்பதில் தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்வதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. குடும்ப அட்டைகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் புதிய நியாய விலைக் கடைகளை திறக்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் கடந்த மூன்றரை ஆண்டுகளில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பேட் செய்து வருகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.